இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பட்ட காயம் எத்தனையோ ராசா, அதை சொல்லி புட்டாரிடுமோ ராசா. ஜட்ஜஸ்க்கு எப்படி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, யாரா செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். டேரக்டர்ஸ்க்குலாம் எப்படா இந்த எபிசோட கரெக்டாக முடிக்கிறதுன்ற ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இத்தனை பேருடைய ஸ்ட்ரெஸ்ஸையும் ஹேண்டில் பண்ணுற ஆள் யாருன்னா அவங்க ரெண்டு பேர் தான். ஒரு நார்மல் சிங்கரை வந்து சூப்பர் சிங்கராக மாற்றுறது அந்த ஸ்டேஜ் தான். நான் கூட ஒரு கேப்ஷன் போட்டிருப்பேன், லைக் ஃபஸ்ட் எபிசோடில் அந்த மைக்கை பிடிச்சிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து I risk everything to hold this mic on this stage அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். லைக் லிட்டரலாக நான் டாக்டர்கிட்ட போய் கேட்குறேன், லைக் என்னால் நடக்கவே முடியல, எனக்கு இன்னும் நீங்கள் ஒன்றரை நாளுக்குள்ளே சரி பண்ணி என்னை வந்து you have to make me stand on my foot, எனக்கு இன்னும் ஒரு நாள் ரிஹர்சல் இருக்குது அப்படின்னாரு. அவர் வந்து யாரா நீ அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கோல்டன் பஸ்ஸஸ்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு இதுவே எங்களுக்கு தெரியாது. அந்த மொமெண்ட்டை வந்து ஃபார் அவர் நான் செரிஸ் பண்ணோம் அப்படின்றதுக்காக கீழே அந்த மூணு கோல்டன் இதை வந்து பொறுக்கி ஆக்சுவலி வந்து என்னுடைய பேக் கேஸ்லேயே நான் வச்சிருக்கேன், இன்னுமே வச்சிருக்கேன். ஜிவி அது ஃபோக் ஜானரா,
ஃபோக்கா? Okay okay.
Dance ஆடணுமா?
டான்ஸ் ஆடணுமா?
ஆமாம்.
ஐயோ, அதெல்லாம் நமக்கு வராதுங்க.
நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்தன் மடியில், உனையின்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம். ஹலோ மக்களே, நான் தான் உங்களுடைய Karthikeyan and you are வாட்சிங் me on Talks of Cinema.
பொழுது உன் பாதம் தொழுது
Talks of சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பாடல் நிறைய பாடல் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு பாடல் நீங்கள் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சினுங்காமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன். ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில், நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்தன் மடியில். உனையின்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது உன் பாதம் தொழுது. ஆராரிராரோ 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 ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
ஏன்னா எனக்கு இன்னும் சில டவுட்ல நானும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஆனால் பாத்தில் கேட்கும்போது மட்டும் தான் நல்லா இருக்குது, தனியாக வந்து கேட்கும்போது நல்லா இருக்க மாட்டேங்குது. அண்ட் உண்மையில சூப்பராக பாடினீங்க. தொடர்ந்து இன்னொரு பாட்டு ரொம்ப சூப்பராக பாடினீங்கன்னா ரொம்ப அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏலே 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 ஏலே, ஒத்தவன மரத்துல சத்த நேரம் மடி தலை வச்சு சாஞ்சுக்கிற சங்கதிய சொல்லித்தர வாடி நீ வாடி. பத்து கண்ணு பாலத்துல மேய்ச்சலுக்கு காத்திருப்போம், பாய்ச்சலோட வாடி புள்ள கூச்சங்கி சொந்த இல்ல வாடி நீ வாடி. ஏலே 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 ஏலே, செவ்வலனி சின்ன கனி ஒன்ன சிறையடுக்க போற வாணி.
தொடர்ந்து சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு, என்னென்ன போயிட்டு இருக்குது?
இப்போ ஆன்கோயிங்கில் வந்து ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் போயிட்டுருக்கு. அது ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆயிருக்கு.
Okay, super.
அதோட ஆல்பம் நான் பாடியிருக்கேன். அண்டு அதோடைய செகண்ட் ஆல்பம் வந்து இந்த வீக் மோஸ்ட்லி ரெக்கார்டிங் இருக்கும்.
Nice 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 super.
ஸோ அது ongoing. And future ப்ராஜெக்ட்ஸில் வந்து ஆல்ரெடி ரெண்டு ஆல்பம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றுத்தில் வந்து லைக் ஷூட்டிங்கே முடிஞ்சிருச்சு, அதுக்கு வந்து இன்னும் ரெக்கார்டிங் பெண்டிங் இருக்குது.
Okay. ம் ம் ம்
இன்னொன்று வந்து லைக் லைக் இப்போ தான் வந்து லைக் அந்த சைன் பண்ணுறது அந்த இதெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஆல்பம் மோஸ்ட்லி அது வந்து ஒரு ஒரு பெரிய பேனர் கீழே வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ்.
ஓகே. பொதுவாக சூப்பர் சிங்கர் பார்க்கும்போதே வந்து எல்லாருமே வந்து அது சூப்பர் சிங்கர் ஷோவா ரியாலிட்டி ஷோவான்ற மாதிரி டவுட் ஒன்று வந்துடும். அது அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டான ஷோவான்ற டவுட் வந்துடும். நான் அந்த ஷோ எடுத்துகிட்டு போகிற முக்கியமான ரெண்டு தூண்கள்னு சொல்லலாம், Priyanka அக்கா, மாக்கா பானா. அவங்கள பற்றி சில வார்த்தைகள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலி வந்து கண்டஸ்டன்ஸ்க்குலாம் அது நிச்சயமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் தான்.
ஆ
ஜட்ஜஸ்க்கு எப்படி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா யாரா செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ஆ
டேரக்டர்ஸ்க்குலாம் எப்படா இந்த எபிசோட கரெக்டாக முடிக்கிறதுன்ற ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இத்தனை பேருடைய ஸ்ட்ரெஸ்ஸையும் ஹேண்டில் பண்ணுற ஆள் யாருன்னா அவங்க ரெண்டு பேர் தான்.
ம்
அவங்க உள்ளே வந்தாலே அது ஒரு தனி எனர்ஜி.
ம்
இப்போ சில ஷூட்ஸ்லாம் வந்து நைட்டு ரொம்ப லேட் ஆகும், லைக் பன்னெண்டரை மணி அந்த டைம்லாம் ஆச்சுன்னா லைக் நாங்கள் வந்து அப்படியே கண்டஸ்டன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சரியாக ஆரம்பிச்சிடும், லைக் டயர்டாக ஆரம்பிச்சிடும்.
ம் புரியுது புரியுது.
பட் ஆனால் அவங்க அவங்க வந்த உடனே அந்த எனர்ஜி வந்த உடனே லைக் நாங்கள் ஏஞ்சி ஆட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி, அந்த அளவுக்கு ஒரு வைப் அவங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
ஆக்சுவலி அவங்க பேர் வந்து பர்ஃபெக்ட்லி மேட்சிங் பேர். ஆக்சுவலாக மாக்கா பாண்ணை வந்து லைக் ரொம்ப காமெடி பண்ணாலும் இவங்க டக்குன்னு வந்து லைக் அந்த ஹோஸ்டிங் உள்ள போட்டு போயிடுவாங்க.
ஆ கவுண்டர் கொடுத்து. ஆ ஆ ஆ
இவங்க பக்காவாக ஹோஸ்டிங் போனாலும் லைக் இவங்க வந்து லைக் அதை டேலி பண்ணி கரெக்டாக அந்த கண்டென்ட்டு அந்த சிரிப்பு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நல்லா போகும்.
சூப்பர்.
ஆக்சுவலி வந்து டெலகாஸ்ட் ஆகிறத விட அங்கே நேரில் வந்து பயங்கரமாக ஃபன்னாக இருக்கும் அவங்களோட செக்மெண்ட்ஸ்லாம் வந்து.
ம்
இப்போ வந்து இன்பிட்வீன் சவுண்ட் செக் பண்ணும்போதெல்லாம் வந்து ஏதாவது டப்புன்னு ஒரு கவுண்டர் அடிச்சு எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு போகிறது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் ஆக்சுவலி ரிலீஸ் ஆகாது.
ஓகே
அதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் மட்டும் பார்த்து பயங்கரமாக வைப் பண்ணுற ஆட்கள்.
Okay super
so Priyanka அக்கா அண்ட் மாக்கா பண்ணா அவங்க வந்து லைக் ஒரு டெர்மினாலஜிக்கு சொ சொல்கிறோமோ இல்லையோ அவங்க தான் actual pillars of that show.
super. So அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ தான் வந்து நமக்கு பர்சனலாக வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அங்கே ஷோ கேமரா முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம வேலையை கரெக்டாக ஃபோக்கஸ்டாக பண்ணணும் அப்படின்றதுல லைக் இது வந்து நான் Priyanka கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன்.
ம் ஓகே ஓகே. மாக்கா பண்ணா கிட்ட இருந்து?
மாக்கா பண்ண வந்து life is not too serious அப்படின்ற மாதிரி. நான் ஆக்சுவலி பயங்கர சீரியஸாக யோசிக்கிற ஆள், ஓவர் திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
ஆ
பட் ஆனால் மாக்கா பண்ண பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் வைபாக ஜாலியாக அப்படியே போகிற போக்கில் ஒரு கண்டென்ட் அடிச்சுட்டு போகிறது அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
ஓகே, நம்ம வந்து லைஃப்பை இன்னுமே மாக்கா பண்ண மாதிரி கொஞ்சம் ஜாலியாக எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ஓகே. சூப்பர் சிங்கர் ஸ்டேஜ் நிறைய ஸ்டேஜில் வந்து உருவாக்குது, நிறைய ஒரு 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 ப பரிதானமான வளர்ச்சியை வந்து கிரியேட் பண்ணுன்ற போது அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலி வந்து ஒரு நார்மல் சிங்கரை வந்து சூப்பர் சிங்கராக மாற்றுறது அந்த ஸ்டேஜ் தான்.
ம்
ஆக்சுவலி நான் கூட ஒரு கேப்ஷன் போட்டிருப்பேன், லைக் ஃபஸ்ட் எபிசோடில் அந்த மைக்கை பிடிச்சிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து I risk everything to hold this mic on this stage அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன்.
Okay.
So it is worth it.
Ah
ஸோ நிச்சயமாக வந்து அந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு எவ்வளவு சிங்கிங் கற்றுக் கொடுத்துருக்கோ அந்த அளவுக்கு லைஃப்பை எப்படி பார்க்கணும், எந்த அளவுக்கு வந்து ஹேண்டில் பண்ணணுன்றதையும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு.
ம்.
ஸோ நிச்சயமாக அந்த ஸ்டேஜில் ஒன்ஸ் ஏறிட்டு வெளியே போனாங்க அப்படின்னா அவங்க வந்து எவ்வளோ தான் நார்மல் சிங்கராக உள்ளே என்ட்ரி ஆனாலுமே சூப்பர் சிங்கராக மாறி தான் வெளியே போவாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து லைக் டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்தே ப்ரூவ் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
இது வரைக்கும் சூப்பர் சிங்கர் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு வெளியே போயிட்டு அன்சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கூட நான் பார்த்ததில்லை.
ம்.
ஸோ அந்த லெகசியை வந்து எங்கள் சீசன் பீப்புள் வந்து இன்னுமே ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போய் லைக் கான்சர்ட்ஸ், ப்ளே பேக்கிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ எஸ்,
அண்ட் அதே மாதிரி நீங்கள் உங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியெலாம் நான் வந்து முக்கியமாக ஒன்று பார்த்தேன். ஒவ்வொரு சூப்பர் சிங்கர் ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது ஒவ்வொரு ரவுண்டும் ஒன்று ஒரு விஷயம் போனீங்க. கரெக்டாக ஃபைனல் ரவுண்ட் தாண்டி ஒரு ஸ்டேஜ் போகும்போது ரொம்ப சீரியஸாக இருந்த மாதிரிலாம் ஸ்டோரிலாம் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சா?
ஆக்சுவலி வந்து சூப்பர் சிங்கர் ஆடிஷன் வந்து நிறைய லெவல் தாண்டி, ஜோனல் லெவல்லாம் தாண்டி, அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு ரெண்டு மூணு லெவல் வச்சு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி தான் ஷூட்டுக்குன்னு எடுத்துகிட்டு போவாங்க. நான் ஃபஸ்ட்டு ஆடிஷன் வந்து கும்பகோணத்தில் அட்டன் பண்ணேன் செப்டம்பர் நைன்டீன்.
ம்.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் செகண்ட் லெவல் கரூர் அட்டன் பண்ணேன் செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து திருச்சியில் அட்டன் பண்ணேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சென்னை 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 அப்புறம் மூணு ஆடிஷன் சென்னையிலே அட்டன் பண்ணேன். இதெல்லாம் முடிச்சு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு சொல்லி சாங்லாம் செலக்ட் லைக் சாங் செலெக்ஷன் வரைக்கும் போயிடுச்சு. லைக் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் இந்த சாங் தான் அப்படின்ற மாதிரிலாம். அப்போன்னு பார்த்து எனக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ லென்த்தி பீரியடாக எனக்கு நானே வந்து லைக் பயங்கர ரிகரஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறது, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பாடிட்டு இருக்குது, அந்த மாதிரி பண்ணி பண்ணி அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் பாட முடியாது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணோம், நான் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு லைக் அந்த மாதிரி என்னென்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பாடி மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் வந்து பயங்கர வீக் ஆகிடுச்சு.
ம். ஓகே.
அண்டு பயங்கர ஸ்ட்ரெ நான் எனக்கு நானே போட்டுக்கிட்ட ஸ்ட்ரெஸ் தான் அது ஆக்சுவலி வந்து சொல்ல போனால். கரெக்டாக ஷூட்டுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
லைக் நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாங்க. எமர்ஜென்சி வார்டில் தான் தூக்கிட்டு போய் போட்டாங்க.
ஓ.
போட்டுட்டு இல்லை உங்களுக்கு வந்து பல்ஸ், ஹார்ட் பீட் எல்லாமே வந்து அப்நார்மலாக இருக்குது, நம்ம உடனே வந்து ட்ரிப்ஸ் அந்த இதெல்லாம் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு அப்போ கூட வந்து அந்த அந்த வீடியோஸ்லாம் இன்னும் இருக்குது. எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் ஓகே சரி பண்ணுறாங்களா, ரெண்டு நாள் சரி பண்ணுறாங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் நான் கேட்குறேன் அந்த வீடியோவில்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு ரெண்டு நாள் கழிச்சு ரிஹர்சல் இருக்குது.
ம்.
ரிஹர்சல் நான் நிச்சயமாக போகணும், நிச்சயமாக வந்து இந்த ஷூட் அட்டன் பண்ணணும். இவ்வளோ புஷ் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் உடம்பு சரியில்லாதனால இவன் ஷூட் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட போகிறாங்கன்னா அது எனக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸு. லைக் லிட்டரலாக நான் டாக்டர்கிட்ட போய் கேட்குறேன், லைக் என்னால் நடக்கவே முடியல, பட் ஆனால் நான் வந்து அந்த ஏஞ்சி உட்காந்துட்டு அந்த வீல் சேர்லேயே உட்காந்துட்டு போகல, அந்த வீல் சேரில் புஷ் பண்ணி டாக்டர் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு.
ம்.
எனக்கு இன்னும் நீங்கள் ஒன்றரை நாளுக்குள்ளே சரி பண்ணி என்னை வந்து you have to make me stand on my foot, எனக்கு இன்னும் ஒரு நாள் ரிஹர்சல் இருக்குது அப்படின்னாரு.
ஓகே.
அவர் வந்து அப்படியே இப்படி பார்க்குறாரு, யார்ரா நீ யார்ரா நீ அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு.
பண்ணி.
பட் இருந்தாலுமே பட் அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்க. லைக் என்னோட ஸ்டோரிலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லைக் மெடிகேஷன்ஸ்லாம் ப்ராப்பராக கொடுத்து அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஓவர் டோஸ் தான் போகிறோம், லைக் சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னா இது உங்கள் சாய்ஸ் தான் அப்படின்ட்டாங்க. எனி திங் டு ஸ்டாண்ட் தேர் அப்படின்ற மாதிரி நான் வந்து ரிஸ்க் எடுத்து அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாத போய் கரெக்டாக அது வந்து ஷூட் ஒரு நாள் தள்ளி போச்சு. அது கடவுளாக பார்த்து தள்ளி போட்டது தான். லைக் இல்லைன்னா அன்றைக்கி என்னால் வந்து சுத்தமாக முடிஞ்சிருக்காது. நம்ம டிசம்பர் ஃபோர் தான் அந்த புயல் லைக் அந்த வெள்ளம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ எக்ஸாம். ம் ம்.
அதனால் ஒரு நாள் வந்து தள்ளி போச்சு ஷூட்டு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி லைக் அப்போ வந்து நான் வந்து சஞ்சீவ் அருண் கூட வந்து தேரடி வீதியில் சாங் பாடினேன்.
ஓகே.
லைக் நம்ம ப்ராக்டிஸ் அப்போல்லாம் கூட நான் அங்கே போய் லைக் நான் உட்காந்துட்டு இருப்பேன், அவங்க ரெண்டு பேர் பக்கத்தில் நின்று எனக்கு சாங் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆஹா.
லைக் என் ட்ரைனர் வந்து அபிநய் அக்கா, அவங்க வந்து முன்னாடி நின்று சொல்லி கொடுத்துருப்பாங்க, என்ன உட்கார வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. இது வந்து வேற யாருக்குமே தெரியாது லைக் எனக்கு அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது.
ம்.
நான் அதை வெளியே சொல்லிட்டேன் அப்படின்னா ஓகே ஸ்டார்டிங்லேயே ரீசன் சொல்கிறான் அப்படின்ற மாதிரி கன்வே ஆகிடக்கூடாது, இதை வந்து ஒரு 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 எம்பத்தி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த விஷயத்தை சொல்லாமே இருந்தேன்.
ம். புரியுது. ஆ.
சூப்பர் சிங்கர்லாம் முடிச்சுட்டு ரெக்கவர்லாம் ஆகி முடிச்சுட்டு எலிமினேட்லாம் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டோரியை போட்டேன், லைக் எப்படி உடம்பு சரியில்லை அப்படின்னு.
ஓகே.
ஆக்சுவலி அங்கே ஒரு சினாரியோ நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஷூட்டுக்கு முன்னாடி மேக்கப்லாம் போடுவோம் இல்லை, அப்போ மேக்கப் போடுற அண்ணா வந்து லைக் அந்த லைக் டச் பண்ணி தானே போடுவாங்க.
ம்.
என்ன தம்பி இவ்வளோ கொதிக்குது, லைக் ஒட்டவே மாட்டுது, என்ன என்னமோ ஒன்று சொன்னார், அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏதோ என்ன தம்பி இவ்வளோ கொதிக்குது அப்படின்றாங்க. லைக் ஆனால் அது கூட என் மைண்டு வந்து அதை அதை பொருட்படுத்தலை அந்த விஷயங்கள்லாம். ஓகே நம்ம எப்படியாவது ஸ்டேஜில் வந்து மயக்கம் போட்டுறாத ப்ராப்பராக பாடிட்டு வெளியே வந்துடணும், இரும்பிடக்கூடாது, கோல்டு வேறு இருந்துச்சு, இரும்பிடக்கூடாது, கரெக்டாக பாடிட்டு எட்ட வந்துடணும் அப்படின்ற ஒரு இது மட்டும்தான் இருந்துச்சு.
ஓகே. சூப்பர்.
அது எப்படியோ ஃபஸ்ட் ரவுண்டு போய் லைக் பாடிட்டு அந்த சீசனில் ஃபஸ்ட்டு கோல்டன் பஸ்ஸர் எங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு முதல் பாடல் பாடினீங்க, அதுலேயே கோல்டன் இது வாங்கினீங்க, கோல்டன் ஷவர் வாங்கினீங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு? அதில் நடந்த மொமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கோல்டன் பஸ்ஸஸ்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு இதுவே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ண உடனே ஓகே இந்த ரவுண்டில் கோல்டன் பஸ்ஸஸ்லாம் இருக்குது போல இருக்குது, இன்னும் எல்லாம் பறக்குது அப்படின்ற மாதிரி லைக் லிட்டரலாக நான் அப்படியே இப்படி இப்படி மைக் கையில் தூக்கிட்டு அந்த அந்த ஃபோட்டோவுமே இருக்குது. ஆக்சுவலி மைக் கையில் தூக்கிட்டு இப்படியே என்ஜாய் பண்ணிருக்கேன் அந்த மொமெண்ட்டை.
ஓகே.
அந்த மொமெண்ட்டை வந்து ஃபார் அவர் நான் செரிஷ் பண்ணோம் அப்படின்றதுக்காக லைக் அந்த செக்மெண்ட் முடிஞ்சவனவே கீழே அந்த மூணு கோல்டன் இதை வந்து பொறுக்கி ஆக்சுவலி வந்து என்னுடைய பேக் கேஸ்லேயே நான் வச்சிருக்கேன், இன்னுமே வச்சிருக்கேன்.
ம். ம்.
ஸோ இதை நான் எப்பப்பெல்லாம் பார்க்குறனோ லைக் நான் ரொம்ப லோவாக இருந்தேன் அப்படின்னா இதை பார்ப்பேன். ஓகே நம்ம வந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம், வாழ்க்கையில் நம்ம ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு நானே ஒரு மோட்டிவேஷன்.
சூப்பர். ம்.
ஸோ இது எப்பயுமே நான் ஃபோன் பேக் கேஸ் வந்து எடுக்கவே மாட்டேன். லைக் இந்த மூணு பர்பஸ் நான் வந்து வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜில் வாங்கின பர்பஸ் இது.
ம். Nice, super. இப்போ வந்து ஒரு சூப்பரான ஒரு செக்மெண்ட் வந்து நம்ம போக போகிறோம். என்ன செக்மெண்ட்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபோட்டோ செக்மெண்ட் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த ஃபோட்டோ பற்றி நீங்கள் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணியிருப்பீங்க, சில பேர் வந்து நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்கள அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எனக்கு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட் ஒரு ஒரு ஃபோட்டோவில் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே,
ஸோ மொதல் photo.
Ilaiyaraaja, my god, maestro of music.
ah.
அதில் வந்து எந்த ஒரு டவுட்டுமே இல்லை.
ஓகே. ஆ.
ஆக்சுவலி இந்த சூப்பர் சிங்கர் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் கேட்குற சாங்ஸ் மட்டுமே கேட்டு வளர்ந்துட்டு இருந்த என்ன வந்து சூப்பர் சிங்கர் மேடை வந்து இளையராஜாவின் ரசிகனாக மாற்றிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நைஸ்.
இந்த சீசனில் வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய இளையராஜா சாங்ஸ் தான் வந்து நாங்கள் சீசன்ஸில் பாடியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபினாலேயில் கூட இளையராஜாக்கு தான் ட்ரிபியூட் கொடுத்தோம்.
ஆமாம்.
மியூசிக்கோடைய ஒரு அங்கமாக நான் இவரை பார்க்குறேன்.
தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு, தேக சுகத்தில் கவனம், காட்டு வழியில் பயணம், கங்கை நதிக்கு மண்ணில் அணையா இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம்.
அடுத்த ஃபோட்டோ.
அனிருத்.
ம்.
யா லைக் இவருக்கு முன்னாடி வந்து இவரு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன் நிறைய.
ஓகே.
ஸோ இவருமே வந்து லைக் இவரோட ஒரு ஃபேன் பாய்ன்னு நான் சொல்லிக்கலாம்.
சூப்பர்.
இவரோட இவருடைய சாங்ஸ்லாம் ஒரு ஒரு தனி டச் இருக்கும்.
ம்.
லைக் ஒரு சாங்கை எடுத்து இவரோட மியூசிக் டைரக்டர் யாருன்னே சொல்லாமல் லைக் கொடுத்தீங்க அப்படின்னா இவரோட சாங்ஸ்லாம் ஒரு தனி டச் இருக்கும்.
ஓகே.
ஸோ அனிருத் இவர் வந்து மாடர்ன் ஃபேவரட், இவர் வந்து retro favourite, all time favourite.
சூப்பர். All favourite சொல்லிருங்க. Okay.
ஆமாம்.
சூப்பர். ஸோ அடுத்த photo Thaman sir.
Okay, Thaman sir. Actually வந்து தமன் சார் கூட ஒர்க் பண்ணுற இல்லை மீட் பண்ணுற எந்த ஒரு சான்சஸும் எங்களுக்கு இல்லை. ஏன்னா போன சீசன் ஜட்ஜாக இவர் இருந்தார், ஜூனியர்ஸோட ஜட்ஜாக இருந்தார்.
Juniors. ஆ ஆ. ம் ம் ம்.
எங்களுக்கு வந்து ஜட்ஜஸ் வந்து வேறு. பட் ஆனால் வந்து தமன் சாரோட ஒய்ஃப் தான் என்னுடைய செகண்ட் எபிசோடோடைய ட்ரெயினர்.
ஓகே.
கதைப்பொம்மா அவங்க தான் ட்ரெயின் பண்ணாங்க, ஸ்ரீவர்தினி மேடம்.
ம்.
ஸோ அவங்க வந்து அவங்களும் வந்து பெரிய சிங்கர், லைக் அவங்களும் நிறைய சாங்ஸ்லாம் பாடியிருக்காங்க.
ஆ.
அண்டு அவங்களுடைய ட்ரெயின் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு.
நெக்ஸ்ட் வந்து ரகுமான் சார்.
ரஹ்மான் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா லைக் ஒன் செகண்ட் வந்து இவங்கெல்லாம் வந்து மியூசிக்கோடைய ஒரு அசைக்க முடியாத பில்லர்ஸ் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன்.
ஓகே.
மியூசிக்குன்னு நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னாலே லைக் நம்மளுக்கு மைண்டில் வர்றது வந்து லைக் இளையராஜா சார், அப்புறம் வந்து ரஹ்மான் சார், இவங்களுடைய நேம் தான் நம்ம ஃபஸ்ட்டு வரும்.
Okay.
அது மட்டும் இல்லாமல் லைக் இப்போ வந்து நான் இவருடைய யூனிவர்சிட்டியில் தான் வந்து ஹிந்துஸ்தானி கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து என்ரோல் பண்ணி ஓகே நம்ம வந்து இன்னுமே ஹிந்துஸ்தானியில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட யூனிவர்சிட்டியில் தான் பண்ணியிருக்கேன் கேஎம்ல.
Oh! Nice. Okay. Well well super. இப்போ ரகுமான் சார் பற்றி நம்ம சொல்லிட்டோம். ஸோ அவருன்னு சொன்னோன்னா உங்களுக்கு ஞாபகம் வர பாட்டுன்னா என்ன பாட்டு சொல்லுவீங்க?
பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம், பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம், மேகக்குயிலே மேகக்குயிலே மண்ணில் புது மழை பெய்கிறதே, மண்ணில் புது மழை பெய்கிறதே.
அடுத்து வந்து நீங்கள் பார்ப்பீங்க, இது வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒரு ஃபோட்டோ அப்படின்னு கேட்பீங்க இவருக்கு. பட் சம்மந்தம் இருக்குது. இவரும் நிறைய பாடல் வந்து பாடியிருக்காரு, காமெடியும் தாண்டி. வடிவேல் சார்.
எஸ்.
பட்ட காயம் எத்தனையோ ராசா, அதை சொல்லி புட்டாரிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா கண்ணு.
எடுப்பாங்களா ஃபோனு?
நானே எடுக்க மாட்டேன், யார் பண்ணாலும். ஹலோ
கேக்குதா?
ஹலோ
கேக்குதா?
ஜிவி, கேட்குதா?
ஆ, எனக்கு கேக்குது. உனக்கு கேக்குதா?
ஃப்ரீயாக இருக்கியா? டூ மினிட்ஸ் பேசலாமா?
ஆ, ஃப்ரீ தான். ஆ, சொல்லு சொல்லு கார்த்தி.
ஓகே ஓகே, சென்னையில் தானே இருக்க? இல்லை போயிட்டியா ஊருக்கு?
இல்ல, நான் சென்னை தான் இருக்கேன். நான் திருவண்ணாமலை இல்ல, அது நேட்டிவ்.
ஓ ரைட் ரைட், ஓகே.
ஆ
சரி ஓகே. ஆக்சுவலி ஒரு ஆல்பம்க்கு வந்து ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பேசியிருந்தாங்க.
ஓகே.
லைக் நான் இருக்கேன் அதில் அதில் வேறு ஏதாச்சும் ஃபீமேல் சிங்கர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் உன்னை சொல்லியிருந்தேன்.
Okay.
Like talks of cinema அவங்களும் வந்து இதில் லிங்க்டாக இருக்காங்க.
ஆ ஓகே.
லைக் நீ இன்ட்ரெஸ்டடா?
என்ன என்ன பண்ண போறோம்? அது டீடைல் சொன்னீங்கன்னா.
பாட தான் போகிறோம், வேற என்ன பண்ண போகிறோம்?
ஆல்பம் சாங் அதானே?
புரியல, என்ன ஜானர்னு கேட்குறியா?
என்ன மாதிரி ஆல்பம் சாங் பாட போறோம்? ஆ ஆமா ஆமா.
ஓகே, ஆக்சுவலி நான் அங்கே தான் இருக்கேன் இன்னைக்கு. இப்போ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் தான் இருக்கேன்.
ஆ ஓகே.
நீ அவங்கள்ட்ட பேசுறியா?
ஆ இல்ல இல்ல, நீ சொல்லு, பரவாயில்ல.
இல்லை அவங்க பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே அப்படியே ஃபோன் தரட்டா?
அப்படியா? சரி, ஓகே. ஆ ஓகே ஓகே. ஆ குடு குடு குடு.
ரெண்டு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஜி ஒரு டூ மினிட்ஸ் லைன்ல ஏறேன்.
ஆ ஓகே.
ஒன்றும் இல்லை ப்ரோ. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஜானா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஜானா வந்து சொல்கிறாங்க.
ஃபோக் ஜானரா?
ஆ ஃபோக்.
டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டா?
சரி, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஃபோக் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பேசணும்னு சொல்கிறாங்க, கொடுக்குறேன் பேசு அப்படின்னு.
ஹலோ
ஹலோ.
ஜிவி, அது ஃபோக் ஜானரா?
போக்கா? Okay okay.
Dance ஆடணுமா?
டான்ஸ் ஆடணுமா?
ஆமாம்.
ஐயோ, அதெல்லாம் நமக்கு வராதுங்க.
சரி ஓகே, நான் சும்மா சொன்னேன். ஸோ அவங்கள்ட்ட தரேன்.
ஆ ஓகே.
ஹலோ,
ஹலோ.
ஜிவி தானே?
ஆ ஜிவி தான், சொல்லுங்க.
This is this is Vijay from Talks of Cinema. So we are starting a new label வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் நாங்கள்.
ஓகே.
அவங்க சா சாங்ஸ்லாம் பார்த்தோம் சூப்பர் சிங்கர்லாம் ரொம்ப பயங்கரமாக பாடினீங்க.
Thank you so much.
உண்மையிலே நான் வந்து மிகப்பெரிய அவங்களோட மிகப்பெரிய ஃபேனு. அதை சொல்லணும், ஸ்டார்டிங்லேயே சொல்லணும். ஏன்னா எனக்கு ஜான் ஜெரோமோட ஜீவிதா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, thank you so much.
எனக்கு எனக்கு ஒரு ஒரு எனக்கு சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக நான் ஒரு மேனேஜர் தான்.
ஆ
எனக்கு வந்து எனக்கு பர்சனலாக அவங்ககிட்ட சொல்லணும்னு இருந்துச்சு. நீங்கள் ஃபைனல் வந்து ஜெயிச்சிருந்தீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். சரி பரவாயில்ல, என்னதான் இருந்தா
கேட்கறதே வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படிங்களா? சும்
வின் பண்ணதே சந்தோஷமா இருக்கு. ஒன்னும் ஆ
சரிங்க, சும்மா தாங்க சொன்னேன், அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்க இப்போ சொன்னதெல்லாம்.
சரி சார், அப்படிலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து என்னென்னா வந்து ஸ்டார்டிங் ஒரு நியூ சாங் வந்து பண்ண போகிறோம்.
ஓகே.
நம்ம விஜய் சேதுபதி சார் தெரியும்ல உங்களுக்கு?
ஆ ஆமா.
அவர் தான் வந்து அவர் சைட்லேருந்து ஒரு சில விஷயம்லாம் ஒர்க் பண்ண போகிறாங்க அவங்க டைம் சி இதுலேருந்து.
ஓகே
ஓகே, அதில் நீங்கள் தான் வந்து ஃபீமேல் லீடாக வந்து பாட போகிறீங்க
ஓகே.
அப்படின்ற karthikeyan வந்து உங்களை ப்ராங்க் கால் வந்து பண்ண சொன்னார். அவர் டாக்ஸ் ஆஃப் சினிமான்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்காரு.
ஜிவி ஜிவி நான் எதுவுமே சொல்ல ஜிவி. ஹலோ,
ஆ சொல்லு கார்த்தி.
ஏய் இது ஒரு பிராங்க் கால் ஆக்சுவலி.
அட பாவி.
ஏய் இது சத்தியமா. ஏய் நான் உனக்கு க்ளூலாம் கொடுத்தேன் டான்ஸ் ஆட சொல்றாங்கன்னு. எவனாவது ஆல்பம் சாங் கூப்பிட்டு டான்ஸ் ஆட சொல்லுவானா? உனக்கு நான் க்ளூ கொடுத்தேன் தானே.
ஏய் நானே வந்து தூக்கத்துல இருக்கேன்டா, நீ போன் பண்ணி என்ன சொல்லி.
ஏய் ஒரு மணிக்கு தூங்குறியா?
ஆமா பின்ன கிடைக்கிற நேரத்துல தூங்க வேண்டியதா.
சரி ஓகே சரி ஓகே நான் உனக்கு க்ளூ கொடுத்தேன் தானே. எவனாவது வந்து ஆல்பம் சாங் கூப்பிட்டு டான்ஸ் ஆட வைப்பாங்களா?
அது நான் யோசிக்கல, நான் சும்மா நீ ஏதோ ஃபன் பண்றேன்ட்டு தான் நானும் அதுக்கு ரிப்ளை பண்ணேன்.
சரி ரைட். பார்த்தீங்களா எங்கள் எங்கள் ஜிவி செம்ம தெளிவு.
நல்லா க்ளூ கொடுத்தேன்.
அதனால் வந்து எல்லாத்தையும் தெளிவாக தான் பேசினிருக்கா ஆக்சுவலாக. ஸோ தர அவன் ஆங்கர்கிட்ட கொடுக்குறேன்.
அடப்பாவி
ஹலோ, ஏ சீரியஸாக எடுத்துக்காதீங்க, சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணேன்.
நினைச்சேன். ஹலோ.
உண்மையில நீங்கள் பாடுற சாங் எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அம்மா அப்பா உங்களோட மிகப்பெரிய ஃபேனே கேட்க சொன்னாங்க.
ஓகேங்க ஓகேங்க, thank you so much.
சூப்பருங்க. நான் சொன்னது பொய்யா இருக்கலாம், ஆனால் ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒரு பெரிய லேபிளுக்கு வந்து நீங்கள் பாடுறதுக்கு என்னோட சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
ஓகேங்க, thank you thank you so much.
Okay, thank you thank you so much for time.
Ah.
G V phone பண்ணி இப்போ இன்டர்வியூ முடிச்ச உடனே எனக்கு விழுந்தானே திட்டு.
கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பயமாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. நான் கூட வந்து பயங்கர சீரியஸாக கேள்வி கேட்பீங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த ப்ராங்கெல்லாம் நான் மறக்கவே மாட்டேங்க.
ஓகே,
ஐயோ ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை.
இதுக்கப்புறம் வந்து பயமாக இருக்கும். இதுக்கப்புறம் நிறைய ப்ராங்க் கால் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய Interviews பண்ணீங்க. First
இதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் யார் நான் ஃபோன் பண்ணாலும் ஒரு நம்பகத்தன்மையோட பேச மாட்டாங்க. ஏய் ப்ராங்க் தானேன்னு கேட்பாங்க. Right.
okay, super nice. And கண்டிப்பாக வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய thank you thank you so much. தொடர்ந்து இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் நினச்ச இடத்துக்கு போகிறதுக்கு என்னோட சார்பாக டாக்ஸ் ஆஃப் சினிமா சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள். கங்க்ராச்சுலேஷன், ஆல் the best சொல்லிக்கிறேன். Thank you thank you so much ஒரு டைம்.